எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த இரவு நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீர் நல்லவர் என்பதை ருசித்து பார்த்த நாங்கள் எத்தனை பாக்கியவான்கள். உம்மேல் நம்பிக்கை வைத்திருக்கிற ஜனங்களாகிய நாங்கள் எத்தனை பாக்கியவான்கள். உம்மை போல எங்களை ஆற்றிட, தேற்றிட, விசாரிக்க, நேசிக்க யாரும் இல்லை இயேசுவே. அத்தனை நல்ல தேவனை நாங்களும் உளமாற நேசிக்க கிருபை தாரும். மற்றவர்களுக்கும் உம் அன்பை ருசித்து பார்க்க நாங்கள் சொல்ல கிருபை தாரும். இந்த ஜெபத்தை தியானித்து ஜெபித்து கொண்டிருக்கிற எங்கள் அனைவரின் உள்ளங்களிலும் நீரே ஆட்சி செய்து ஒவ்வொருவரின் குறைகள், தேவைகள் அனைத்தையும் சந்தியும் தேவனே. இந்த இரவு உமது அரவணைப்போடு நிகழட்டும். நாளைய பொழுது எங்கள் ஒவ்வொருவருக்கும் உமது பிரசன்னத்தோடு துவங்கட்டும். எங்கள் விண்ணப்பத்தை ஜீவனுள்ள இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தகப்பனே, ஆமேன். என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே, என்றென்றும் மறவாதே. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே. ஆமேன்.